வணக்கமுங்க. பச்சை பசையன்னு தலவாழை போட்டு பருப்பு குழம்பு ஊற்றிங்க, இந்த மாதிரி மணக்க மணக்க நெய்யை ஊற்றிங்க, நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டுங்க கத்திரிக்காயோட புளிக்குழம்பு ஊற்றுனாங்க பாருங்க. இதில் ஒரு வாய் அதில் ஒரு வாய் அவ்வளவு அருமையாக இருந்ததுங்க. நம்ம அண்ணன் மகனுக்கு காங்கேய மகாராஜாவில் கல்யாணமுங்க. நம்ம ஊரே போயிருந்தோமுங்க. அண்ணன்லாம் வாங்க சாப்பிட்லான்னு போய் வந்தோம். மாப்பிள்ளை பக்கத்தில் வந்தார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானும் மாப்பிள்ளையும் ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிதுங்க. சாப்பாடு இலையில் மூயுதோ இல்லையோ, எங்களுக்கு நாயை மூயவே இல்லைங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தோமுங்க. Nantha Food and Travelல இந்த மாதிரி தானுங்க உணவு உணவு சார்ந்த வீடியோக்களை பார்க்கும்போது நாமளும் போய் கல்யாண விழாவில் கலந்துக்கிட்டு சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி ஏற்படுமுங்க. என்னதான் வேலைப்பளுவாக இருந்தாலும் இந்த மாதிரி சாப்பாட்டு வீடியோ பார்க்கும்போது நமக்கு நாவெல்லாம் எச்சி ஊறுங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிலாக்ஸ் கிடைக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நாமளும் அருமையான ஒரு மதிய விருந்தை சாப்பிட்லாமுங்க. குறிப்பாக சாப்பாடு சூப்பராக இருந்துன்னு சொல்லிட்டு சமையல்காரரை கூப்பிட்டு பாராட்டிட்டு வந்தோம்னா பாருங்களேன்.
போட்டாங்கன்னா எந்திரிங்க சண்டைக்காரன்.
வச்சாங்களா?
ஆ,
வேண்டாங்க. அப்புறம் அப்புறம் சாப்பிடலாம்.
நீ விரும்பி சாப்பிட முடியும். மறுபடியும் திரும்ப திரும்ப வேணும்னு கேட்டுக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆ
அப்புறம்
ம் ஆ ம் கொடுப்பாங்க.
அப்படின்னு நினைச்சேன். ஊருக்கு போனா அப்படின்னு நினைச்சேன்.
ம்
இங்க வந்து
ஆ
சொந்தக்காரனுக்கு நாம் பையன் சொல்லாவுனா இல்லை.
இல்லை, அது கேட்டே வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
அப்ப இங்க அப்படின்னா அந்த
ம் வாங்க வாங்க. சமையல் இல்லைங்களா? ஆமாம், சரி. சமையல் ஜம்முன்னு இருக்குங்க. யூடியூப் சேனல் ஒன்று வச்சுருக்கோம், Nantha Food and Travel பதிவு பண்ணுங்க. கேட்டரிங் கேட்டரிங் பேருங்க என்எஸ் கேட்டரிங்.
என்எஸ்
சாப்பாடு கேட்டே நீ வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
வேண்டாங்க.
ம்
இங்க வரும்போது
இல்லையா? நீ முதல்ல சொல்லிருக்கலாம்ல. ஆசை ஆசையை ஆசையை வளர்த்து ம் வேற சாப்பாடு சாப்பிட சாப்பிட்டுருக்கலாம்.
ம் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கணும். வித்தியாசம் நமக்கு வித்தியாசமாக தெரியுது, ஆனால் அவங்களுக்கு பழக்காது.
பாவுக்குள்ள போட்டு
ம்
இந்த பட்டாட்டை உருண்டையெல்லாம் முடிக்கணும்.
ம் அப்படியே வச்சுக்கிறது,
நிறைய விட்டோம்னா அந்த மாதிரி
உ- உருண்டை இல்லாமல் அப்படியே பெ- பெருசு பெருசாவே.
ஆமா.
கண்டிப்பா.